ஐரோப்பா பல்கலைக்கழக கல்லூரி சார்பாக பல்வேறு துறையைச் சார்ந்த ஏழு நபர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. ஐரோப்பிய பல்கலைக்கழக கல்லூரி மற்றும் பன்னாட்டு சாதனையாளர் அறக்கட்டளை இணைந்து 2024ஆம் ஆண்டு சாதனையாளர் விருது வழங்கும் விழா சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டமும் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நீதிபதி எஸ்.எப். அக்பர், வராகி பவுண்டேஷன் கணபதி சுப்பிரமணியன், கலைமாமணி இறையன்பு குத்தூஸ், காவேரிப்பாக்கம் பேரூராட்சி வரி மேல் முறையீட்டுக் குழு தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஏ. அனிஷா, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் நிம்ரா அலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பதக்கங்களை வழங்கினர்.
டாக்டர் ஹசன் அப்துல் காதர் என்று அழைக்கப்பெறுவார்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அறக்கட்டளை தலைவர் ரஷ்மி ரூமி, ஐரோப்பா பல்கலைக்கழக கல்லூரி சார்பாக சமூக ஆர்வலர், சமூக சேவகர் இவர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கப்படுகிறது. மேலும் 32 பேருக்கு சமூக சேவகர் மற்றும் சிறந்த மனிதநேய விருதுகளும் நாங்கள் வழங்கி வருகிறோம் என்றார். ஐரோப்பா பல்கலைக்கழக கல்லூரி ஸ்ரீலங்காவில் இயங்கி வருகிறது என்றும், இந்த பல்கலைக்கழகத்தில் சுமார் 1000 நபர்களுக்கு மேல் படித்து வருவதாகவும், அந்த பல்கலைக்கழகம் சார்பாக இன்றைக்கு ஏழு பேரை தேர்ந்தெடுத்து அந்த ஒவ்வொரு துறையைச் சார்ந்த சாதனையாளர்களுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியிருக்கிறோம் என்றார். சர்வதேச சாதனையாளர்கள் அறக்கட்டளை ஹெட் ஆபீஸ் ஜெர்மனியில் உள்ளது என்றும், பதிவு அலுவலகம் சென்னையில் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றார்.